Welcome to budget cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சிக்கன் டிக்கா. ஹோட்டலில் சாப்பிட்ற சிக்கன் டிக்காவை ரொம்ப ஈஸியாக வீட்டில் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Chicken tikka பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு எலும்பில்லாத சிக்கன் எடுத்து நல்லா கட்டங்கட்டமான பீசஸாக வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், வரமல்லி ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ இந்த சிக்கனில் நம்ம எல்லா மசாலா பொருட்களையும் போட்டு கலந்து வச்சிடலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ சிக்கனுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் தயிர், நல்லா கெட்டி தயிராக இருக்கணும். இது கூட மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். இதே இது காஷ்மீரி சில்லியாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது உரைக்கிற மிளகாத்தூள்னால வெறும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன். நம்ம வறுத்து அரைச்ச மிளகு, சீரகம், தனியா பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் லெமன் அரைப்பழம் அளவுக்கு புளிகிறேன். இது கூடவே கஸ்தூரி மேத்தி, இது போட்டால் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் இருக்கும், இல்லைன்னா பரவாயில்ல, ஆனால் இது சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் போட்டாச்சு. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா இந்த மசாலாலாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம பெப்பர் எல்லாமே போட்டிருக்கிறதுனால அந்த மிளகா உரப்பே சரியாக இருக்கும். ஒரு வேளை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா டேஸ்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப காரம் இல்லாமல் இருந்தால் தான் இந்த மாதிரி சிக்கன்லாம் நல்லா சாப்பிட முடியும். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது சிக்கன் டிக்கானால இதில் வந்து ஒரு அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் வரந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக ஒரு சின்ன சில்வர் பவுல் நடுவில் வச்சுக்கலாம். நல்லா ஒரு கறி துண்டை அடுப்பில் காமிச்சு நல்லா கங்கா வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சம் நெய்யோ அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். அந்த ஆயில் ஊற்றும் போது அந்த புகை வரும். அப்போ நல்லா ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். அந்த கறியிலேருந்து சூப்பராக புகையெல்லாம் வருது. அதோட ஃப்ளேவர் வந்து அந்த சிக்கனில் ஏறி செம்மையாக இருக்கும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் போல் இந்த சிக்கன் இந்த மசாலாலாம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. நம்மளோட சிக்கன்லாம் சூப்பராக ஊறி செம்மையாக வந்திருக்கு. நம்ம உள்ளே வச்சுருக்கிற அந்த கறி துண்டை வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி குச்சியில் கோர்த்து கூட நம்ம சட்டியில் வைக்கலாம். அப்படி இந்த மாதிரி குச்சி இல்லைன்னா சும்மாவே தவால வச்சிடலாம். இப்போ இதில் நம்ம அந்த சிக்கன் பீசஸை கோர்த்துக்குவோம். ஒரு ஒரு பீஸாக நல்லா மாட்டிக்கலாம். நல்லா ஊறி இருந்துச்சுன்னா சூப்பர் ஸ்மூத்தாக அழகாக போகும்.
ஒரு வாட்டி கலந்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து அப்படியே இதில் குத்தி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வெங்காயம், குடமிளகா அந்த மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரியே எல்லா சிக்கனையும் குச்சியில் கோர்த்துக்கலாம். சிக்கன் பீசஸ்லாம் அழகாக குச்சியில் கோர்த்தாச்சு. இப்போ நம்ம தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். தவா நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டர் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அப்படியே சட்டியில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த சிக்கன் மேலே லேசாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்மு வேணால், மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்குவோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆகுது. நம்மளோட சிக்கன் பீசஸை அடுத்த பக்கம் திருப்பி வச்சுக்கலாம். லேசாக ப்ரௌனாக வெந்திருக்கு. இந்த மாதிரியே திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் சுட்டு எடுத்துக்கலாம். செம்மையாக ஃப்ளேவராக இருக்குது. இப்போ நம்ம இந்த சிக்கனை எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு நல்லா எண்ணெயில் வேக வச்சாச்சு. இப்போ நம்மளோட சிக்கன்லாம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்மளோட சிக்கன் பீசஸ்லாம் சூப்பராக வெந்து செம்மையாக இருக்குது. பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.